அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த காணொலி சேனல்ல நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய கேள்வி கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருளின் இருமை பண்பு. சரியா? அதாவது ஆங்கிலத்தில் dual nature of radiation and matter என்ற பாடத்திலிருந்து ஒரு கேள்வி. என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, NEET தேர்வுல 2023ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன சார் கேள்வி? சீசியம் அதனுடைய சிம்பல் Cs, நம்ம கெமிஸ்ட்ரியில இது கூட படிச்சிருப்பீங்க. பொட்டாசியம் K மற்றும் சோடியம் Na, அதாவது சீசியம், பொட்டாசியம் மற்றும் சோடியம், இந்த இவற்றின் ஒளி மின் வெளியேற்று ஆற்றல் முறையே 2.14 எலக்ட்ரான் வோல்ட், 2.30 எலக்ட்ரான் வோல்ட் மற்றும் 2.75 எலக்ட்ரான் வோல்ட் ஆகும். அப்படின்னு என்ன சார் அர்த்தம்? சீசியத்துக்கு 2.14, பொட்டாசியத்துக்கு 2.3, சோடியத்துக்கு 2.75. சரி, இந்த படுமின் கதிரின் காந்த கதிரின் ஆற்றல் 2.20 எலக்ட்ரான் வோல்ட் எனில் இவற்றில் எந்த ஒளி உணர்வு பரப்புகள் அல்லது தட்டுகள் எப்படி சொன்னாலும் ஒண்ணுதான், ஒளி எலக்ட்ரான்களை உமிழும். நம்ம போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட், ஒளிமின் விளைவு படிச்சிருக்கிறோம். சில தகடுகள் தட்டுகள் மேல, அதாவது அதை போட்டோ சென்சிட்டிவ் பிளேட்டுன்னு சொல்லலாம், போட்டோ சென்சிட்டிவ் சர்ஃபேஸ்ன்னு சொல்லலாம். அதாவது ஒளி உணர்வு தட்டுகள் அல்லது ஒளி உணர்வு பரப்புகள், அது மேல ஒளி கதிர் படும் பொழுது அது போட்டோ எலக்ட்ரான்களை உமிழும். எல்லா தட்டும் உமிழுமா சார்? அதுக்கு சில கண்டிஷன் இருக்கு. இதுல என்ன கேட்டிருக்காங்க? நாலு ஆப்ஷன்ஸ், நாலு தெரிவுகள் என்னன்னா, சோடியம், பொட்டாசியம் இது ரெண்டும் உமிழும், சீசியம் உமிழாது. இல்ல இல்ல, பொட்டாசியம் மட்டும்தான் உமிழும், சோடியம் மட்டும்தான் உமிழும், சீசியம் மட்டும்தான் உமிழும். எது சரியான விடை பார்க்க போகிறோம். அதாவது ஒளி, அந்த தட்டுக்கள் ஒளி எலக்ட்ரானை உமிழ்வதற்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. என்ன கண்டிஷன்? ஒரு குறிப்பிட்ட நிலையில் தான் உமிழும். எந்த நிலையில் sir? H nu is greater than phi naught. H நியூனா என்ன, phi நாட்னா என்ன சார் பார்க்கலாம். So H nu is greater than phi naught என்ற நிலையில் மட்டுமே தட்டுகள் அல்லது பரப்புகள் ஒளி எலக்ட்ரான்களை உமிழும். சரியா? அப்ப ஹெச் நியூனா என்னது? படு மின் காந்த கதிரின் ஆற்றல். ஆங்கிலத்தில் இன்சிடென்ட் ரேடியேஷன் சொல்லுவோம். அதனுடைய ஆற்றல் எவ்வளவு சார் கொடுத்திருக்காங்க? 2.20 எலக்ட்ரான் வோல்ட். Phi naught என்பது தட்டுகளின் ஒளிமின் வெளியேற்ற ஆற்றல். அது எவ்வளவு சார்? அது ஒவ்வொரு தட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. ஆனா எந்த தட்டாக இருந்தாலும் இந்த கண்டிஷனில் மட்டும்தான், இந்த நிபந்தனையின் பேரில் மட்டும்தான், இந்த நிலையில் மட்டும்தான் ஒளி எலக்ட்ரான்கள் உமிழும். மற்ற இந்த நிலை இல்லாட்டி உமிழாது. அப்ப இங்க பார்த்தாலே தெரிஞ்சு பாருங்க, இது 2.7, சாரி, இது 2.20 எழுதியிருக்கும். அதை விட கம்மியாக தான் இருக்கு. சீசியம் 2.14, கரெக்டா இந்த இது பொருந்தது. சரி, இது 2.30 பொருந்தலை. 2.75 அதே மாதிரி தான் 2.2 விட இதுவும் கூட தான், இதுவும் கூட தான். இந்த 2.14 மட்டும்தான் குறையும் இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில கொடுக்கப்பட்ட மூன்று பொருட்களிலும் சீசியம் அதாவது Cs மட்டுமே 2.14 எலக்ட்ரான் வோல்ட் இருக்கிறதுனால இந்த H nu is greater than phi naught என்ற நிலையை பூர்த்தி செய்கிறது. ஆகையால் சீசியம் மட்டுமே ஒளிமின் எலக்ட்ரான்களை உமிழும். ஆக நமக்கு கொடுக்கப்பட்ட தெரிவுகளில் கொடுக்கப்பட்ட 4 ஆப்ஷன்கள்ல நாலாவது ஆப்ஷன் சரியான விடை. சீசியம் ஒன்லி என்பது சரியான, மட்டும் என்பது சரியான விடை. ஓகே, நாம வந்து இதே கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருளின் இருமை பண்பு அப்படிங்கிற பாடத்துல வேறு ஒரு கேள்வி அடுத்த காணொளியில் காணலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.